கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர்களின் குழந்தைகள் மூன்று பேரின் கல்லூரி மேற்படிப்பிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி உதவித்தொகை ரஜினிகாந்த் பவுண்டேஷன் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர்களின் குழந்தைகள் கல்வி கட்டணம் ரஜினிகாந்த் பவுண்டேஷன் சார்பில் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கரூரைச் சேர்ந்த ரஜினிகாந்த் ரசிகர்களான ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு மன்ற நிர்வாகிகள் ஒப்புதலை பெற்று இந்த ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பிஎஸ்சி பயோடெக்னாலஜி முதலாம் ஆண்டு மாணவி வைத்தீஸ்வரி, பிகாம் இரண்டாம் ஆண்டு மாணவி தர்ஷினி மற்றும் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முதலாம் ஆண்டு மாணவி மனிஷா ஆகியோருக்கு இந்த ஆண்டுக்கான கல்லூரி கல்வி கட்டணம் ரஜினிகாந்த் பவுண்டேஷன் சார்பில் நேரடியாக கல்வி நிறுவனத்தின் வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஜினிகாந்த் பவுண்டேஷன் மூலம் கல்வி உதவித்தொகை வழங்கிய நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கரூர் மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் நற்பணி மன்றம் சார்பில் நன்றி தெரிவித்து கடிதம் வெளியிடப்பட்டு உள்ளது.